Praise Lord. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்களது அன்பின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் இந்த ஆண்டிலே நமது Peniel Evangelical World Vision Ministries Way to Life சர்ச்சிற்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தை தியானித்து நாம் இப்பொழுது ஜெபிக்க இருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வேத வார்த்தை அது யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். பாருங்கள், அதனுடைய பிற்பகுதியிலே இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறாராம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய நினைவிற்கும் நம்முடைய சிந்தனைக்கும் நமது யோசனைகளுக்கும் மேலாக கர்த்தர் ஒரு காரியத்தை செய்வார் பாருங்க. அதுதான் நாம் கிரகித்து பார்க்க முடியாத காரியம் என்று வசனம் சொல்கிறது. ஏனென்றால் அவர் ஆலோசனையில் பெரியவர், யோசனையில் பெரியவர், செயலில் மகத்துவம் உள்ளவர். ஹல்லேலூயா. அவருடைய செயல்கள் எல்லாம் மகத்துவமானவைகள். ஹல்லேலூயா. நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவில் தேவன் நமக்கு ஒரு காரியத்தை செய்யும் பொழுதுதான் அது ஒரு பிரமிக்கத்தக்கதான ஒரு அதிசய செயலாக மாறுகிறது. உதாரணத்துக்கு சொல்ல போவோமே ஆனால், மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த பொழுது முன்னதாக செங்கடல் இருக்கிறது, வலது இடதுபுறம் வனாந்திரம், பின்னாடி பார்த்தீர்களேயானால் எகிப்தியரின் சேனை தொடர்ந்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில மோசேவோ அல்லது ஜனங்களோ யாருமே நினைத்திருக்க மாட்டாங்க கர்த்தர் அவர்களுக்காக செங்கடலை பிளக்க போகிறார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இதைத்தான் நாம் கிரகிக்க கூடாத காரியம் என்று சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. சற்று நேரத்துல ஆண்டவர் வனாந்தர சாரி செங்கடலை பிளந்து ஜனங்களை நடத்தி செல்கிறார். ஹல்லேலூயா. கண்மலையை பிளந்து அதிலிருந்து தண்ணீர் வர செய்கிறார். இப்படிப்பட்ட கிரகிக்க முடியாத, யோசிக்க முடியாத, நம்முடைய சின்ன மூளைக்கு எட்டாத காரியங்களை கர்த்தர் செய்கிறார் பாருங்கள். அதற்கு பேர் தான் கிரகிக்க கூடாத காரியங்கள். இந்த வருடத்திலும் கூட தேவன் நமக்கு வாக்குரைத்திருக்கிறார், கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் நமக்கு செய்ய போகிறார். ஹல்லேலூயா. சரி, இந்த கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு, பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். ஹல்லேலூயா. மூன்று விதமான காரியங்களை கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. அதை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். மூன்று விதமான காரியங்கள்ல நாம் ஸ்திரப்படும் பொழுது, கடைபிடிக்கும் பொழுது, அதை நாம் கை கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்கிறாராமா, கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். முதலாவதாக தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரகிக்க முடியாத காரியங்களை செய்வதற்கு நம்மிடம் அவர் எதிர்பார்ப்பது உத்தமம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? உத்தமமான இருதயத்தை தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்கள் சொற்ப ஜனங்களாக இருக்கிறார்கள். பாருங்க, எல்லாருடைய இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது என்ற வசனம் சொல்கிறது. நோவாவின் காலத்துல மனுஷருடைய இருதயம் பொல்லாப்பு நிறைந்ததாக இருந்தது. ஹல்லேலூயா. ஆனால் இந்த நாளிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரகிக்க முடியாத காரியங்களை செய்வதற்கு நம்மிடம் எதிர்பார்ப்பது ஒரு உத்தம இருதயம். பாருங்க, ரெண்டு நாளாகமம் பதினாறு ஒன்பதுல வாசிக்கும் பொழுது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தமது வல்லமையை ஹல்லேலூயா விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கிரகிக்க முடியாத அவருடைய வல்லமையை நம்முடைய வாழ்க்கையில தேவன் விளங்க செய்வதற்கு அவர் உத்தம இருதயத்தோடு இருக்கிற ஜனங்களை தேடிக்கொண்டிருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட நாம் ஒரு உத்தம இருதயத்தை ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தான் தேவன் தம்முடைய மகத்துவத்தையும் வல்லமையும் தெரியப்படுத்த முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது தேவன் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், ஆபிரகாமே, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அதற்கு என்ன பொருள் என்றால், ஆண்டவர் ஆபிரகாமிடம் சொல்லுகிறார், ஆபிரகாமே, என்னால் எல்லாமே செய்ய முடியும், என்னால் செய்ய முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. ஆனா நான் என்னுடைய வல்லமையை உன் வாழ்க்கையில வெளிப்படுத்தணும்னா நீ உத்தமமா நடக்கணும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, நூறு வயது நிரம்பின ஒரு கிழவன், ஹல்லேலூயா, தொண்ணூறு வயது நிரம்பின ஒரு கிழவியால ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியுமா? அது சாத்தியமாகுமா? இன்றைக்கு பாருங்க, ஒரு நாற்பது வயதை எட்டினாவே பெண்கள் இயற்கையாக கருத்தரிக்க முடியாது என்று சொல்லி மருத்துவம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. நீங்கள் I F I I V F treatment try பண்ணுங்க, இல்லை வேற ஏதாவது சோர்சஸ் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு நாம் காணப்படுகிறோம். ஆனால் இங்கே இயற்கைக்கு மேற்பட்ட விதத்துல அதையும் தாண்டி சாராளுக்கு ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போயிற்று. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த ஸ்திரீகளுக்குண்டான வழிபாடு உண்டாகிற காலகட்டத்துல மட்டும்தான் ஒரு பெண் இயற்கையாக கருத்தரிக்க முடியும். ஏனென்றால் கருவுறுதல் நடைபெறுகிற காலம். ஹல்லேலூயா. ஆனால் அந்த காரியமே சாராளுடைய வாழ்க்கையில என்ன ஆயிடுச்சு? முடிந்து போய்விட்டது. கருமுட்டை ப்ரொடியூஸ் பண்ணுகிற கெப்பாசிட்டியை அவருடைய கர்ப்பப்பை இழந்து விட்டது, அது சுருங்கி போய்விட்டது. ஆனால் தேவன் அவர்கள் கிரகிக்க முடியாத ஒரு காரியத்தை அவருடைய வாழ்க்கையிலே செய்ய அவர் வல்லமையுள்ளவராய் இருந்தார். ஹல்லேலூயா. அதற்கு தேவன் எதிர்பார்த்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? உத்தம இருதயம். பிரியமானவர்களே, நாம் உத்தம இருதயத்தோடு நடக்கும் பொழுது, நம்முடைய இருதயத்துல கள்ளம் கபடம் இல்லாமல் நம்ம செமையாக நடக்கும் பொழுது, சுத்த இருதயத்தோடு நடக்கும் பொழுது தேவன் நாம் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை மருத்துவத்தால் நீங்கள் கைவிடப்பட்டிருக்கலாம். பிள்ளை இல்லாத எத்தனையோ பேர் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கலாம். அந்த சாராளை போல என்னுடைய கர்ப்பப்பை செத்து போயிற்று, சுருங்கி போயிற்று, கருத்தரிப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்று நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் உங்கள் இருதயத்தை உத்தமமாய் நடப்பதற்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு கிரகிக்க கூடாத ஒரு காரியத்தை, ஹல்லேலூயா, சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் செய்ததை போல உங்களுக்கும் அவர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சொல்லுவீர்களா? ஆண்டவரே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் ஆண்டவரே, உத்தம இருதயத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமையை என் வாழ்க்கையில நான் அனுபவிக்கணும், கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை நான் பெற்றுக்கொள்ளணும், எனக்கு உதவி செய்யுங்கன்னு நீங்க கேளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது தேவன் யாருக்கு கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை செய்கிறார் என்றால் தாழ்மையாக இருக்கிறவர்களுக்கு. ஹல்லேலூயா சொல்லுவோமா? யார் ஒருவர் தாழ்மையாக கர்த்தருடைய சன்னிதானத்திலே காணப்படுகிறார்களோ அவர்களுக்கு தேவன் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்றாள். ஹல்லேலூயா. பாருங்க, மரியாள் வாழ்ந்த காலகட்டத்துல அநேக கன்னி பெண்கள் இருந்தாங்க. ஏனென்றால் ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்று சொல்லி. ஆக தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக அநேக பெண்கள் கன்னிகளாக இருந்தார்கள். அவர்களில் ஒருவராகத்தான் இந்த மரியாளும் இருந்தார்கள். இப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், ஆண்டவர் இந்த மரியாளுடைய தாழ்ந்த நிலவரத்தை, அந்த தாழ்மையை நினைத்து பார்த்து அவளிடத்துல ஒரு தேவதூதனை அனுப்பி, உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொல்லி சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். உடனே இவள் சொல்லுகிறார், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லுகிறார், உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. ஹல்லேலூயா. எத்தனை பேர்த்திற்கு இந்த தாழ்மையின் அனுபவம் இருக்கிறது. கடந்த நாட்கள்ல ஒரு தாயார் என்னிடத்துல அழைத்து ஒரு சாட்சியை பகிர்ந்து கொண்டார்கள். என்னுடைய மகளுக்காக நீங்கள் ஜெபித்தீர்கள், இப்பொழுது அவள் கருத்தரித்திருக்கிறாள். ஏறக்குறைய ஆறு ஆண்டுகள் அவள் குழந்தை இல்லாமல் இருக்கிறாள், இப்பொழுது கருத்தரித்திருக்கிறாள் என்று சொல்லி. அதோடு கூட அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள், என் பிள்ளை ஒரு தாழ்மையான ஒரு அனுபவம் இல்லாத ஒரு பிள்ளையாக இருந்தாள். அநேகர் இடத்துல வித ஒரு விதமான கர்வத்தோடு பேசுகிறவள், யாரையும் மதிக்க மாட்டாள். அப்படி இருந்தவள் தன்னை தாழ்த்துகிற ஒரு சூழ்நிலைக்கு அவள் வந்தாள். நான் அவளுக்கு ஆலோசனை கொடுத்தேன், நீ தாழ்மையா இரு மகளே, கர்த்தர் உன்னை நினைப்பார் என்று சொல்லி. அவ்விதமாக அவள் தன்னை தாழ்த்தின பொழுது தேவன் அவளுடைய நிந்தனை மாற்றினார் என்று சொன்னார்கள். அந்த சம்பவத்தையும் இந்த வசனத்தையும் நான் நினைத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக தேவன் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். மட்டுமல்ல, கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை அவருடைய வாழ்க்கையில செய்கிறார். எங்கேயாவது நம்ம கேள்விப்பட்டிருக்க முடியுமா? ஒரு ஆணுடைய துணையின்றி ஒரு பெண் கர்ப்பவதி ஆக முடியுமா? ஆனால் இங்கே உன்னதமானவருடைய பலம் அவள் மேல் நிழலிட்ட பொழுது அவள் கர்ப்பவதியானாள். ஹல்லேலூயா சொல்லுவோமா? இன்றைக்கும் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் உமக்கு அடிமையாக இருக்கிறேன், என்னை உம்மை சமூகத்துல தாழ்த்துகிறேன் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை காண செய்வார். ஹல்லேலூயா. மரியாள் பெற்ற பிள்ளை உலகத்தின் இரட்சகராக வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. உலகத்தின் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த ஒரு கிரகிக்க கூடாத, அவளால புரிந்து கொள்ள முடியாத, அவளால ஆஹ் யூகித்து பார்க்க முடியாத ஒரு மகத்துவமான செயல் அவளுடைய வாழ்க்கையில நடைபெற்றதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவளுடைய தாழ்மை. இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட மகத்துவங்கள், அற்புதங்கள் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கிரகிக்க கூடாத காரியங்களை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களே ஆனால் உங்களை தேவ சமூகத்திலே தாழ்த்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கடாட்சிப்பார். உங்கள் வாழ்க்கையில கிரகித்து பார்க்க முடியாத காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரகித்து பார்க்க கூடாத, கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்வதற்கு நாம் அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்போஸ்தலருடைய புஸ்தகம், அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல, ஈசாயின் குமாரனாகிய தாவீது தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவனாக இருக்கிறான் கண்டேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தாவீதுடைய வாழ்க்கையில தேவன் அவனை கிரகித்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆசீர்வதித்தார். ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ஒண்ணுல, உம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின்படியையும் இந்த பெரிய காரியங்கள் எல்லாம் உமது அடியானுக்கு அறிவிக்கும்படி தயவு செய்தீர் என்று சொல்லி தேவன் தனக்கு செய்த மகத்துவங்களை, நன்மைகளை தாவீது சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஈசாயின் புத்திரனாகிய தாவீது ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக இருந்தான். அது மட்டும் இல்ல, அவருக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்தான். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களா இருக்கோமா? சற்று யோசித்து பார்ப்போமா? ஆண்டவரத்துல இந்த கேள்வியை நீங்க கேட்டிருக்கீங்களா? ஆண்டவரே, நான் உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவளா இருக்கிறேனா? உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவனா இருக்கிறேனா? உம்முடைய சித்தத்தை நான் செய்கிறேனா? கேளுங்க. ஒருவேளை இந்த வருடத்துல இதுவரைக்கும் நீங்க செய்யலைனா இந்த வருடத்துல கேளுங்க. உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவளாக நான் மாறணும்ப்பா, உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக நான் மாறணும்ப்பா, உமக்கு சித்தமானவைகளை நான் செய்யணும்ப்பா, என் வாழ்க்கையில உமக்கு சித்தமானவைகளை செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. தாவீதை பாருங்க, ஆண்டவர் ஒரு வனாந்தரத்துல எளிமையான ஒரு ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒரு வாலிபனை அழைத்து கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து அவனுக்கு சொல்றாரு, பூமியில் உள்ள பெரியோர்களுக்கு ஒத்த நாமத்தை நான் உனக்கு தருகிறேன், உன் சத்துருக்களை எல்லாம் நீங்கி உனக்கு ஒரு இளைப்பாறுதல் தருவேன், சூரியன் உள்ள வரைக்கும் உனக்கு ஒரு சிங்காசனத்தை ஏற்படுத்துவேன், உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன், உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன், இப்படியெல்லாம் சொல்லி அல்லேலூயா தாவீதை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. தாவீதுடைய கண்கள் காண அவனுடைய சிங்காசனத்திலே அவனுடைய குமாரனை உட்கார வைத்து அவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபித்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு என்கிற இந்த உலக ரட்சகர், தாவீதின் மைந்தன், தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்படத்தக்கதான ஒரு உன்னதமான ஸ்லாக்கியத்தை தாவீதுக்கு தேவன் கொடுத்தார். ஹல்லேலூயா. அவன் கிரகித்து பார்க்க முடியாத ஒரு பெரிய காரியம் அவனுடைய வாழ்க்கையில நடந்தது. எனக்கு அன்பான பிரியமான தேவ ஜனங்களே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில அவர் கிரகித்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம ஆண்டவர் சமூகத்துல உத்தம இருதயத்தோடு, தாழ்மையான ஒரு அனுபவத்தோடு அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவைகளை செய்ய நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது, ஒப்பு கொடுக்கும் பொழுது, கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில கிரகித்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை இந்த ஆண்டிலே செய்ய போகிறார். விசுவாசத்தோடு என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறீர்களா? கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான இந்த புதிய ஆண்டின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர துவக்கத்துல நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்னீங்களே, எங்க வாழ்க்கையில கிரகித்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை இந்த ஆண்டில நீங்க செய்ய போவதற்காக நன்றி தகப்பனே. எங்களுக்கு உத்தம இருதயத்தை தாரும், சுத்த இருதயத்தை தாரும், தாழ்மையாய் நடந்து கொள்ளுகிற அனுபவத்தை தாரும். தேவ சமூகத்துல ஆண்டவரே குற்றமற்றவர்களாகவும் உமது இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் காணப்படும், உமக்கு சித்தமானவைகளை செய்யவும் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். நீர் அப்படி செய்ய போறதற்காக நன்றி. நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில கிரகிக்க முடியாத காரியங்களை இந்த வருடத்துல நீங்க செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கிரகிக்க முடியாத காரியத்தை இந்த வருடத்துல செய்ய போகிறார். உங்கள் ஊழியத்துல, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எல்லாவற்றிலும் நீங்கள் அவருடைய கிரகிக்க முடியாத செயல்களை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.